நாங்கள் எல்லோரும் தினமும் பயன்படுத்துகிற ஒன்றுதான் இந்த கறிவேப்பிலை. இந்த கறிவேப்பிலையில் பணம் சம்பாதிக்க முடியும் என்று எங்கள் எத்தனை பேருக்கு தெரியும்? அப்படி கறிவேப்பிலையில் அதிக அளவு பணம் சம்பாதிக்கும் ஒருவரை பற்றி தான் இதில் பார்க்க போகிறோம். வவுனியா ஈச்சங்குளத்தைச் சேர்ந்த மங்களநாதன் என்ற விவசாயியான இவர்தான் கறிவேப்பிலையை தொழிலாக செய்து இன்றைக்கு வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி செய்து கொண்டிருக்கிறார்.
அது கருவேப்பிலை செய்கிறது வந்து இங்கே ஒரு புதிய திட்டம் உண்டு, புதிய உற்பத்தி உண்டு. கருவேப்பிலை காட்டில் முளைக்கிற கருவேப்பிலையே நடுவாங்களா? ஒரு ஏக்கருக்கு வந்து 4000 கண்டு நடலாம். ஒரு கிலோவுக்கு 230 ரூபா அப்படி வருமானமாக வந்து ஒரு ரிப் அனுப்புறதுக்குள்ள வந்து 500 கிலோ கருவேப்பிலையே நாங்கள் ஒவ்வொரு ரிப்பும் குறையாமல் அனுப்பி கொண்டிருக்கிறோம்.
எந்த தொழிலை செய்தாலும் முன்னுக்கு வர முடியவில்லை என்று சொல்லிக் கொண்டு இருப்பவர்களுக்கு மத்தியில் இங்கே ஏற்றுமதிக்கு கறிவேப்பிலை கூட போதுமானதாக இல்லை என்று சொல்கிறார் இவர்.
தற்போது இப்போ நாங்கள் கருவேப்பிலை இல்லாத காரணத்தால் லண்டனுக்கு மட்டுமே ஏற்றுறோம். வேறு நாடுகளிலிருந்து எங்களை கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள் அனுப்ப சொல்லி. ஆனால் கருவேப்பிலை எங்களுக்கு காணாத பட்சத்தில் நாங்கள் இப்போ லண்டனுக்கு மட்டும் ஏற்றுமதி செய்து கொண்டிருக்கிறோம். நாங்கள் அறுவடை செய்கிற கருவேப்பிலை வந்து 3.5 ஏக்கர் இருக்குது. தற்சமயம் மேலதிகமாயும் இப்போ நட்டு கொண்டிருக்கிறோம். ஏற்றுமதியான பொருட்களை செய்யலாம் வந்து நானே முடிவெடுத்து அந்த தொழிலை செய்து கொண்டிருக்கிறோம்.
தான் மட்டும் நன்றாக உழைத்து வாழ வேண்டும் என்று இல்லாமல் தனது தோட்டத்தில் வேலை செய்கிறவர்களும் நன்றாக வாழ வேண்டும் என்று நினைக்கும் இவரது பரந்த மனதும் இவரென்ற வெற்றிக்கு காரணம் என்று சொல்லலாம்.
நாளாந்தம் வேலை செய்து தங்களோட குடும்பத்துக்கான வருமானத்தை தேடுறதால அந்த குடும்பங்களும் பசி பட்டினி இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையிலே பூரணமான சந்தோஷத்தையும் நிறைவையும் கொடுக்கிறது.
கொடுத்தது போதும் என்று நினைப்பவர்களுக்கு மத்தியில் இன்னும் கொடுக்க வேண்டும் என்று நினைப்பதும் ஒரு பெரும் உவகைதான்.
இன்னும் நிறைய குடும்பங்களுக்கு வேலைவாய்ப்பை வழங்குறதுக்கான ஏற்பாடுகளை நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம்.
இந்த நாட்டில் உழைப்பதற்கு எதுவும் இல்லை, முன்னேறுவதற்கு எதுவும் இல்லை என்று சொல்லி நாட்டை விட்டு வெளியேறுபவர்களுக்கு மத்தியில் நாம் கண்டுகொள்ளாமல் தூக்கி வீசும் ஒரு பொருளை வைத்தும் முன்னேறலாம் என்று சொல்வதற்கு மங்களநாதனும் ஒரு சான்றுதான்.